சிம்ம ராசி அன்பர்களே, ஆதாயகரமான வாரமாக இந்த வாரம் அமையும். பெரிய அளவிற்கு வருமானம் வந்து சேரும். பொருள் வரவு திருப்திகரமாக இருக்கும். ஆடம்பர வசதிகள் சிலருக்கு உண்டாகும். இருக்கக்கூடிய வீடு, வாகனம் போன்றவை இன்னும் சரி செய்து கொண்டு சீர்படுத்தி கொண்டு அதை பெரிதுபடுத்த விரிவுபடுத்த உங்களால் இப்போது முடியும். அனைத்து விதமான சந்தோஷங்களையும் அனுபவிக்க முடியும். மனதில் இருக்கக்கூடிய விருப்பங்கள் யாவும் பூர்த்தியாகும். பெரியவர்களுடைய துணை, ஆலோசனை, வழிகாட்டுதல் இது உங்களுக்கு கிடைத்து அதன் மூலமாக உங்களுடைய வளர்ச்சி எளிதாக அமையும். மேலும் பெற்றோர் மீது அதிக அக்கறையை இப்போது நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள். பெற்றோருக்கு சேவை செய்வது, பெற்றோர் சம்பந்தமான உங்களுடைய கடமைகளை சரிவர செய்வது, இதை செய்து நற்பெயர் எடுப்பீர்கள். மனதிலே நிறைவு, திருப்தியும் கூட கிடைக்கும். இருக்கக்கூடிய நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு செல்வதற்கு உண்டான உபாயங்களை தெரிந்து கொண்டு வாய்ப்பு சந்தர்ப்பங்களையும் பெற்று உயர்வீர்கள். தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடப்பதற்குண்டான வாய்ப்பு அதிகமாக தெரிகின்றது. உங்களுடைய வயதுக்கு ஏற்ப உங்களுக்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கோ சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள், திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற விஷயங்கள் தடை தாமதம் ஏற்பட்டிருந்தால் அதுவெல்லாம் இப்போது சரியாகும். அதே சமயத்திலே செலவுகள் இப்போது அதிகரிக்கும். செலவுகள் அதிகரித்தாலும் கூட அதை சமாளிப்பீர்கள். நீங்கள் சேர்த்து வைத்த சேமிப்பு, நீங்கள் செய்த முதலீடுகள் இவையெல்லாம் இப்போது பக்குவமாக உங்களுடைய கைக்கு வந்து உதவி புரியக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். மேலும் உங்களுடைய பணி செய்யக்கூடிய இடத்திலே மிகச்சிறந்த பெயர் இப்போது உங்களுக்கு கிடைக்கும். ஈடுபாடு இல்லாமல் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் பிடித்த துறைக்கு மாற்றம் செய்யப்படுவீர்கள். உடன் பணிபுரியக்கூடியவர்கள் இடத்திலே உங்களுடைய திறமைகளை காட்டி அவர்கள் உங்களை மெச்சும்படி நடந்து கொள்வீர்கள். கல்வி பயிலக்கூடியவர்கள் கல்வியிலே சலுகைகளை பெறக்கூடிய அளவிற்கு, முதலிடத்தை பெறக்கூடிய அளவிற்கு இப்போது படிப்பீர்கள். சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் நல்ல பெயரை எடுப்பீர்கள். பிரபல்ய யோகம் கிடைக்கும். இந்த வாரத்திலே உங்களுக்கு லாபத்தை விட பெயர் எடுப்பது, முதலிடம் பிடிப்பது, நம்பகத்தன்மையை நிலைநாட்டிக் கொள்வது, இதிலே தான் அதிகமான குறிக்கோள் இருக்கும். ஆக மொத்தத்திலே இந்த வாரம் வருமானம், நற்பெயர், மகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கும். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறங்கள் சிவப்பு மற்றும் வெளிர் சிவப்பு.